காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தொடர்ந்து சிரவையாதீனம் திருப்பெருந்திரு குமரகுருபர சுவாமிகள் அவர்களுக்கு சிறப்பு செய்து மகிழ நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். நயினார் பாலாஜி ஐயா அவர்களை மேடைக்கு அன்போடு வரவேற்கின்றோம். அவர்கள் சிரவையாதீனம் சன்னிதானங்களுக்கு சிறப்பு செய்து வாழ்த்து பெறுகின்றார்கள். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி. தொடர்ந்து சின்மயா மிஷன் சுவாமி மித்ரானந்தா அவர்களுக்கு சிறப்பு செய்ய திரு மோகன்குமார் ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஈங்கோய் மலையும் இந்தாய் போற்றி, பாங்கார் பழனப்பதியாய் போற்றி. தொடர்ந்து சின்மயா மிஷன் சுவாமி சம்பிருஷ்டானந்தா அவர்களுக்கு சிறப்பு செய்ய ஆம்ஸ்ட்ராங் பழனிசாமி ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். திரு செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு திரு செல்வதுரை ஐயா அவர்கள் சிறப்பு செய்து மகிழ்கின்றார்கள். தொடர்ந்து சிறப்பு செய்து மகிழ திரு எஸ் வி பாலசுப்ரமணிய ஐயா அவர்களையும் திரு சி சுப்பிரமணியம் ஐயா அவர்களையும் திரு க திருநாவுக்கரசு அண்ணா அவர்களையும் மேடைக்கு வரும்படி வரவேற்கின்றோம். ராமகிருஷ்ண மடத்தினுடைய சுவாமி சதானந்தா அவர்களுக்கு திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் சிறப்பு செய்து மகிழ்கின்றார்கள். தொடர்ந்து சின்மயா மிஷன் சுவாமி அனுகூலானந்தா அவர்களுக்கு திரு சி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சிறப்பு செய்து மகிழ்கின்றார்கள். திரு ராகுல் ராஜா அவர்களுக்கு எஸ் வி பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் சிறப்பு செய்து வாழ்த்துகின்றார்கள்.
சிறப்பு செய்த பெருமக்களுக்கும் சிறப்பினை ஏற்றருளிய சான்றோர்களுக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கி மகிழ்கின்றோம். நன்றி ஐயா. கொங்கு நாட்டில் குமரக்கடவுள் வழிபாட்டை உலகெங்கும் பரப்புகின்ற நிறுவனமாக விளங்கி வழிநடத்தி வரும் சிரவை ஆதீனம் கௌமார மடாலயம் திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர் அடிகளார் அவர்களுடைய திருவடிகளை வாழ்த்துரை வேண்டி பணிகின்றோம்.
திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி கொங்குவள நாட்டிலே கோவை மாவட்டம் மேலை சிதம்பரம் என்று போற்றப்படுகின்ற இந்த பேரூர் திருத்தலத்திலே ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றி சை சைவத்தையும் தமிழையும் பரப்பிய சாந்தலிங்க திருமடத்தினுடைய இருபத்தி நான்காவது பட்டம் குருமகா சன்னிதானங்களாக விளங்கிய திருப்பெருந்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவருடைய நூற்றாண்டு விழாவும் இந்த பாரத தேசத்தினுடைய நற்பணிகளை எல்லாம் உலகம் முழுவதும் எடுத்துச் சென்று பாரதத்தினுடைய பெருமையை உலகறியச் செய்கின்ற பெரும் பணியிலே தங்களை இணைத்து கொண்டு ராஷ்டிரிய சேவா சங்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவும் இன்று நம்முடைய திருமடத்தில் இங்கு சீரோடும் சிறப்போடும் காலையிலே வழிபாடுகளோடு தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த திருமடத்தினுடைய தற்போதைய இருபத்தி ஐந்தாவது பட்டம் குருமா பாராட்டுதலுக்கும் கழுதகை அன்புக்கும் உரிய குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இந்த இரண்டு நூற்றாண்டு விழாவினுடைய விழாவிலே இங்கு வருகை புரிந்து சிறப்பித்திருக்கின்ற ராஷ்டிரிய சேவா சங்கத்தினுடைய தற்பொழுதைய தலைவராக வீற்றிருக்கின்ற பாராட்டுக்குரிய மோகன் பகத் அவர்களே, மேடையிலே இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருடைய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மண் செய்த பயனாக பல சான்றோர்களெல்லாம் தோன்றி இந்த மண்ணிலே சைவத்தையும் தமிழையும் பரப்பிய பெருமைக்குரியவாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானங்களும் அவர்களோடு சமகாலத்திலே இரட்டியர் கொங்கு நாட்டினுடைய சமய துறையிலேயே இரட்டியர் என்று போற்றப்படுகின்ற நம்முடைய சிரவையாதீனத்தினுடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் நூற்றி எட்டு யானைகளை கொண்டு கஜபூஜை நடத்திய எங்களுடைய குருமகா சன்னிதானங்களுடைய தோழராக விற்றிருந்தவர்கள் நம்முடைய பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள். ஒரு அறுபது எழுபது ஆண்டுகள் சமயத்துறையிலே நம்முடைய அடிகளார் அவருடைய அருண்பணிகள் எல்லாம் நாம் அளவிட்டு பார்க்க முடியாது. சாதாரண எளிய மக்களுடைய வாழ்விலே சமயத்துறை எடுத்துச் செல்ல வேண்டும், எல்லாரும் வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற தத்துவத்தையும் வழிபாட்டு நெறியையும் எளிய மக்களுக்கு எடுத்துச் சென்ற பெருமை நம்முடைய அடிகளாருக்கும் நம்முடைய இரண்டு அடிகளாருக்கும் உண்டு. சரியாக ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு அவரவர்களே சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற நெறியை தோற்றுவித்தவர்கள் நம்முடைய அடிகளார் அவர்கள். இரண்டு அடிகளார் தோற்றுவித்தார்கள். திருநெறிய தமிழ்நாளை வழிபாடுகளெல்லாம் நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு அவர்களெல்லாம் சென்றார்கள். எங்கெல்லாம் திருக்கோயில்கள் இருக்கின்றதோ அந்த திருக்கோயில்களை எல்லாம் அவர்களே திருப்பணிகள் செய்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த திருக்கோயிலுக்கு யார் வழிபாடு செய்வது, யார் நீராட்டு பொருளா செய்வது என்கின்ற வினா எழுந்த பொழுது அவர்கள் செய்தார்கள். அவர்களே அமர்ந்து அடியார் யாரெல்லாம் திருப்பணியிலே முன்னின்று செய்தார்களோ அந்தந்த மக்களே அந்த வழிபாட்டிலே அமர்ந்து வேள்விகளை செய்து அவர்களே திருக்குடங்களை எல்லாம் ஏந்திச் சென்று நீராட்டு பருவிழா செய்ய வேண்டும் என்று இந்த சமுதாயத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை நம்முடைய அடிகளாருக்கு உண்டு. இன்று நம்முடைய திருமடங்களுடைய அருட்பணிகள் எல்லாம் உலகம் முழுவதும் சென்றிருக்கின்றது என்றால் அவர்களுடைய உழைப்பு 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 என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த தாரக மந்திரத்தினுடைய அடிப்படையாக அமைந்தது. அதுபோல இந்த நாடு சுதந்திரம் அடைந்து எண்பது ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. பாரத நாடு ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல் அடிமைப்பட்டிருந்தது. அடிமைப்பட்டிருந்த பாரதம் சுதந்திரம் பெற்ற பொழுது இந்த பாரத தேசமானது பல்வேறு மொழிகள் இருக்கின்றார்கள், மதங்கள் இருக்கின்றது. வெள்ளையர் இந்த நாட்டை விட்டு செல்லுகின்ற பொழுது இந்த பாரத தேசமானது பிரிந்துவிடும் என்று எண்ணினார்கள். ஆனால் அப்படியல்ல. வேற்றுமையிலும் ஒற்றுமை காணுகின்ற பாரத தேசத்திற்கு உறுதுணையாக இருக்கின்றோம் என்று சரியாக நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆர்எஸ்எஸ் என்று சொல்லுகின்ற ராஷ்டிரிய சேவா சங்கமானது தோற்றுவிக்கப்பட்டது. அதனுடைய நோக்கம் இந்துக்கள் ஒன்றுபட வேண்டும், இந்துக்கள் இடையிலே இருக்கின்ற வேற்றுமைகளை களைந்து அவர்கள் ஒற்றுமையாக இருந்து உலகிற்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு ஆன்மீக நாடாக நம் நாட்டை எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இது தோற்றுவிக்கப்பட்டது.
இன்று அவர்கள் உலகத்திலே பார்க்கின்ற பல்வேறு நாடுகளிலே பல்வேறு இடங்களிலே பார்க்கின்ற பொழுது போர் முரசு கொட்டி கொண்டிருக்கின்றது. அச்சத்தோடு மக்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தேசமானது தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கின்றது. நூற்றி ஐம்பது கோடி மக்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு பழக்க வழக்கங்கள், பல மதங்கள் மதங்களுக்குரியதாக இருப்பது நம்முடைய தேசம். இருந்தாலும் கூட இந்த தேசமானது மற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு தேசமாக இருக்கின்றது என்றால் அதற்கெல்லாம் காரணம், அடிப்படை காரணம் ஆன்மீகம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதற்கு உறுதுணையாக இருந்து பின்னாலே இருந்து வழிகாட்டுகின்ற அமைப்புத்தான் R S S. எங்கும் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். யார் தலைவர் என்பது தெரியாது, யார் தொண்டர் என்பது தெரியாது, அவருக்கு பின்னால் யார் இயங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று தெரியாது. ஆனால் இருந்தாலும் கூட இந்த நூற்றி ஐம்பது கோடி மக்களையெல்லாம் ஒருங்கிணைக்கின்ற ஒரு சக்தியாக R S S இருந்து இயக்கிக் கொண்டிருக்கின்றது என்பது மட்டும்தான் தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட சக்தியானது இந்த தேசத்தை இன்று உலகத்திற்கெல்லாம் எடுத்துச் செல்லுகின்ற அந்த ஆர் எஸ் எஸ்ஸிலிருந்து தோன்றியவர்தான் இன்றைய பிரதமராக இருக்கின்ற மோடி. இந்த நாட்டை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பல்வேறு பதவிகளிலே அவர் வழிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு முதலமைச்சராக இருந்தார்கள். கடந்த பதினோரு ஆண்டுகளாக இந்த நாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்றார்கள். நம் நாட்டினுடைய கலாச்சாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற யோகாவை உலக யோகா தினமாக அறிவித்து நேற்றைய தினம் முன் முன்தினத்திலே பார்த்தால் பல லட்சம் மக்கள் அந்த யோகா எப்படி செய்ய வேண்டும் என்று செய்கின்ற வகையிலே உலக சாதனை நிகழ்த்திய பெருமைக்குரியவர்களாக திகழ்ந்திருக்கின்றார். அதற்கெல்லாம் காரணமாக இருப்பது இந்த ராஷ்டிரிய சேவா சங்கம் என்று சொன்னால் மிகையாகாது. இப்பொழுதும் இங்கும் அவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். எல்லாரும் நேற்றைய முன் நேற்றைய தினத்திலே இங்கே இருக்கின்ற பெரும் தலைவர்களெல்லாம் மதுரையிலே கூடியிருந்தார்கள். மூன்றாவது சங்கம் என்று போற்றப்படுகின்ற மதுரையிலே இருந்து நேற்று இரவு ஒன்பது மணிக்கு எல்லாரும் நிகழ்ச்சியை முடிந்து அதிகாலையில் தான் வந்தார்கள். இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லாரும் இங்கே வந்திருக்கின்றார்கள். நேற்று தமிழகத்திலே பார்த்தால் ஒரு மிகப்பெரிய மாபெரும் எழுச்சியுடைய முருக பக்தருடைய மாநாடாக நடந்திருப்பது தமிழகத்திலே மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது சொல்வதற்கேற்ப பெரிய ஒரு எழுச்சி மிக்க மாநாடாக ஐந்து லட்சம் மக்கள் கூடிய மாநாடு, எங்கும் பாதுகாப்பில்லை, அத்தனையையும் வழிநடத்தியவர்கள் தொண்டர்கள் என்று பார்த்தால் அது மிகையாகாது. எங்கும் நெருக்கடி இல்லை, எங்கும் யாரையும் தடுக்கவில்லை. அவரவர்களுக்குரிய இடக்கை இருக்கைக்கு சென்று அவர்களெல்லாம் அமர்ந்திருந்த நிகழ்ச்சியை பார்த்த பொழுது வியப்பாக இருந்தது.
அங்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. நேற்று பிற்பகத்தில் பிற்பகலிலே பார்க்கின்ற பொழுது கடுமையான வெப்பம் இருந்தது. அந்த நிகழ்ச்சி எப்படி நடக்கும், மக்களெல்லாம் மூன்று மணி நேரம் மூன்று மணிக்கு வெயிலிலே எப்படி அமர்ந்திருக்கின்றார் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொழுது இயற்கையானது முருகப்பெருமானுடைய திருவருளாலே குளிர்ச்சி பொருந்திய அழகான மழை பொழிந்து கொண்டே இருந்தது. எல்லாரும் அச்சப்பட்டு கொண்டிருந்தார்கள், என்ன நிகழுமோ என்று அச்சப்பட்டு கொண்டிருந்தார்கள். மேடையிலே இருந்து கீழே சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த பொழுது நம்முடைய அண்ணாமலை அவர் சொன்னார்கள், மழை வராது, அப்படியே தூறிக்கொண்டிருக்கும் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்கள், மேலே இருந்து இந்த நாட்டையெல்லாம் வழிநடத்திய தலைவருடைய ஆனந்த கண்ணீர் பொழிந்து கொண்டிருக்கின்றார், இதையெல்லாம் பார்த்து அவர்கள் ஆனந்தமாக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னார்கள். ஆகவே இந்த நாடு ஆன்மீக மண், ஆன்மீக பூமி, அதுதான் இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருப்பது என்பதற்கு அது ஒரு உதாரணமாக திகழ்ந்திருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட இந்த பாரத தேசமானது உலகத்திலே பார்க்கின்றோம், வல்லரசு என்று சொல்லுகின்றவர்களெல்லாம் இன்று எப்படி அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் தான் மற்றதற்கு மற்றவர்களையெல்லாம் சமாதானப்படுத்தினோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மையல்ல என்பது இன்று நிரு நிரூபணமாகி இருக்கின்றது. ஆகவே நமக்கெல்லாம் ஒரு பலம் எது என்றால் ஆன்மீகம், ஆன்மீகம், ஆன்மீகம்தான் நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. அதற்கு கண்ணுக்கு தெரியாத சான்றோர் பெருமக்களும் துறவியர் பெருமக்களும் இருந்து இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே இந்த மண்ணிலே வாழ்ந்தவர்கள் சொல்லுவார்கள், மண்ணின் பயனாம பதியின் வளத்தின் பெருமை வரம்படைத்த என்று சொல்லுகின்ற வகையிலே மண்ணிற்கு பெருமை சேர்ந்த சான்றோர்களை எல்லாம் நாம் போற்றுவதன் மூலமாக, வணங்குவதன் மூலமாக அவர்களுடைய நல்லாசி இந்த நாட்டிற்கு உண்டு என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். ஆகவே அப்படிப்பட்ட ஆன்றோருடைய விழாவாக இது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழா சிறப்பாக நடப்பதற்கு பல்வேறு சான்றோர்கள், குறிப்பாக இளைஞர் ராகுல் அவருடைய உழைப்பு, அவருடைய உழைப்பிற்கு பின்னாலே பல சான்றோர்கள் அவர் கடு கடுமையாக ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக ஒவ்வொருவராக சென்று, ஒவ்வொரு அன்பர்களாக சென்று இந்த விழாவை நாம் கொங்கு நாட்டிலே நடத்த வேண்டும். குறிப்பாக நம்முடைய திருமடத்திலே கொங்கு நாட்டிலே இந்த மடங்கள் தான் பல பணிகளை எல்லாம் மக்களுக்காக எடுத்து சென்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது நாட்டிற்கு தெரிய வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக ஒரு கடுமையாக பணியாற்றி இருக்கின்றார். அவருக்கு பின்னாலே பல இளைஞர்கள், அவர்களுக்கு பின்னால் பல அமைப்புகள் எல்லாம் துணையாக இருந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றது. அவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த விழாவிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்து தங்களிடத்திலே இருந்து விடைபெறுகின்றேன். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு.
தொண்டர்கள் தூசி செல்லீர் பத்தர்கள் சூழப்போகீர் என்ற வகையிலே அனைவருக்குள்ளும் ஆன்மீக எழுச்சி வந்தால் நம்முடைய அகிலம் நலம் பெறும் என்பதை நல்ல வாழ்த்தாக வழங்கி வாழ்த்தி அருளியே சிரவையாதீனம் குருமகா சன்னிதானங்களுடைய திருவடிகளுக்கு நம்முடைய நன்றி மலர்களை காணிக்கையாக்கி மகிழ்கின்றோம். தொடர்ந்து பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களுக்கு வேல் உருவத்தை வழங்கிட திரு அண்ணாமலை அண்ணன் அவர்களை மேடைக்கு அன்போடு வரவேற்கின்றோம். சிரவையாதீனம் சன்னிதானங்களுக்கு வேல் வழங்கி சிறப்பிக்க திருமதி வானதி சீனிவாசன் அக்கா அவர்களை மேடைக்கு அன்போடு வரவேற்கின்றோம். வேலினை பெற்றுக்கொண்டு வழங்குவோரை வாழ்த்துகின்றார்கள் இருவரும் குருமகா சன்னிதானங்கள். திரு மோகன் பகவத் ஐயா அவர்களுக்கு திரு நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்து மகிழ்கின்றார்கள். அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு மோகன் பகவத் ஐயா அவர்களுக்கு நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்து மகிழ்கின்றார்கள். பெருமக்களுக்கு நன்றி அன்போடு தெரிவிக்கப்படுகின்றது. நல மேம்பாட்டுக்காக உயர்தொண்டாற்றி வரும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனத்தினுடைய இருபத்தைந்தாம் குருமகா சன்னிதானம் கைலை புனிதர் முனைவர் திருப்பெருந்திரு குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை அருளுரை வேண்டி பணிகின்றோம்.
திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் இருபத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானங்கள் அவர்களுடைய நூற்றாண்டு விழா.
நம் கடன் பணி செய்து கிடப்பதே என்கின்ற உன்னதமான கொள்கையை உலகத்திற்கு எடுத்து பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய நூற்றாண்டு விழா ஆகிய இந்த நல்ல இரண்டு நூற்றாண்டு விழாவிற்கு நாம் கேட்டபோதே ஒப்புதல் வழங்கி இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு எழுச்சி உரையை, சிந்தனை உரையை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய சங்கச்சாலக் தலைவர் பாராட்டுதலுக்குரிய மோகன் பகவத் ஐயா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய துறவியர் பெருமக்களே, இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு சான்றோர் பெருமக்கள், தொழிலதிபர்கள், நம்முடைய திருமடத்தினுடைய அறங்காவலர்கள், இயக்குநர்கள், நெறிகாட்டுதல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர் பெருமக்களே, அன்பலம் சார்ந்த அன்னையர்களே, பண்பலம் சார்ந்த பெரியோர்களே, தெய்வநலம் சார்ந்த குழந்தைகளே, நல்ல முறையிலே திட்டமிட்டு இந்த நல்ல நிகழ்வினை நெறிப்படுத்தி இவ்வளவு நல்ல சிறப்பான விழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பாராட்டுக்குரிய இளவல் ராகுல் ராஜா உள்ளிட்ட அவருடைய குழுவினர்களே, அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் அவர்கள் பேசுகின்ற போது இங்கே நல்ல சிந்தனைகளை சொன்னார்கள். அந்த சிந்தனைகள் வடக்கே இமயம் முதல் தெற்கே குமரி வரை இருக்கக்கூடிய பாரதத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக அமைந்திருக்கின்றது. இங்கே கொங்கு நாட்டிற்கு ஒரு சிறப்பு இருக்கின்றது. பழனிக்கு போனோம் என்று சொன்னால் பழனியிலே முருகனுடைய பிரசாதமாக நமக்கு கொடுக்கக்கூடியது பஞ்சாமிர்தம், ஐயமுதம் என்று சொல்லி நாம் சொல்லுவோம். அந்த பஞ்சாமிர்தத்தை போல இங்கே ஐந்து வகையான கொள்கைகளை நமக்கு இங்கே நல்கி இருக்கின்றார்கள். இது நீண்ட நெடுங்காலமாக வாழையடி வாழையாக நம்முடைய முன்னோர்கள் காட்டிய நெறி. ஒன்று சமுதாய நல்லிணக்கம் என்பது. அவர்கள் சொன்னார்கள் சுரர் அசுரரை பற்றிய பிரிவினையை. அதேதான் அவை பிராட்டி சொல்லுகின்ற போது சொல்லுவார், நீதி வழுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்று சொன்னார். ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். அதை தவிர நமக்குள்ளே ஏற்றத்தாழ்வு இல்லை. சிறியோரை இகழ்தலும் இல்லை இளமே, பெரியோரை வியத்தல் அதனினும் இளமே என்கின்ற அடிப்படையிலே எல்லோரும் ஒன்று என்பதை பறைசாற்றக்கூடியது நம்முடைய பண்பாடு. ஆகவேதான் இன்றைக்கு எந்த ஒரு சிவன் கோயிலுக்கு நாம் சென்றோம் என்று சொன்னாலும் அந்த சிவன் கோயிலிலே எல்லா குலத்தைச் சேர்ந்தவர்களும் இருப்பார்கள். ஆனால் எல்லோருக்கும் ஒரே நிலை வழங்கப்பட்டிருக்கும். இதைத்தான் நம்முடைய இருபத்தி நான்காம் குருமுகா சன்னிதானங்கள் ஒவ்வொரு வருடத்திலேயும் சொல்லி நமக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகள் காணக்கூடாது. யாரையெல்லாம் ஒதுக்கி வைத்திருக்கின்றோமோ, யாரையெல்லாம் ஒடுக்கி வைத்திருக்கின்றோமோ அவருடைய பகுதிக்கெல்லாம் செல்லுங்கள், அங்கே அவர்களை நம்மோடு இணைத்து கொள்ளுங்கள், அவர்களுக்கும் நமக்கும் எந்த விதமான பிரிவினையும் இல்லை என்பதை வலியுறுத்துங்கள் என்பதை அவர்கள் நீண்ட காலமாக இந்த சமுதாயத்திலே சொல்லி நூற்றுக்கும் மேற்பட்ட அவர்கள் வாழக்கூடிய பகுதியிலே துறவிகள் அனைவரும் சென்று இல்லங்களிலே விளக்கேற்றி வைத்து அவர்களை நம்முடைய பண்பாட்டிலேயே பாதுகாப்பதற்காக பெரிய துணை நின்றவர்கள்.
அதே போல இரண்டாவது பஞ்சாமிரத்தினுடைய கூறாக சொல்லக்கூடியது நம்முடைய இந்திய கலாச்சாரத்தை, பாரத கலாச்சாரத்தை பாதுகாத்தல். அதற்காக நம்முடைய அடிகள் பெருந்தகை அவர்கள் மிகப்பெரிய அளவிலே நம்முடைய சமயத்தையும் நம்முடைய மொழியையும் இரண்டு கண்ணாக கொண்டு சேர்த்தவர்கள். ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கை தாய்மொழி வழியிலே கல்வி அமைய வேண்டும், தாய்மொழியை போற்றிய கூடிய வகையிலே வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். அதற்காக பெருந்தொன்றாற்றினார்கள் அவர்கள். பரிதிமா கலைஞர், மறைமலை அடிகள், குன்றக்குடி அடிகளார் போன்றவர்களுடைய நல்ல அடியினையொற்றி அவர்களும் சிரவையாதீனம் மூன்றாவது குருமகா சன்னிதானம் சுந்தரமடிகளார் அவர்களும் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே இங்கே கொங்கு நாட்டிலேயே தமிழ்க் கல்லூரி இல்லை என்கின்ற ஒரு நிலையினை மாற்றுவதற்காக இங்கே தமிழ்க் கல்லூரியை தொடங்கி அதன்போது தமிழ் முறை அர்ச்சனை, தமிழறி வழிபாடு போன்றவற்றையெல்லாம் கொண்டு வந்து இன்று உலகெங்கும் இத்தகைய தமிழறி வழிபாடு தலை தோங்கி இருக்கிறது என்று சொன்னால் அது அவர்கள் இந்த இந்திய கலாச்சாரத்தையும் பாரத பண்பாட்டையும் முறைப்படுத்தியது. அது மட்டுமல்ல, எனக்கு தெரிந்த ஆதீனங்களிலே ஏழு கண்டங்களுக்கும் சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களோடு கலந்து இருந்து அவர்களுக்கு பாரத பண்பாட்டையும் தமிழ் மொழியினுடைய சிறப்பையும் வழிபாட்டு செம்மையையும் சொல்ல ஒரே ஆதீனமாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் என்பதை இங்கே உங்களிடத்திலே பெருமையுடன் வைத்துக் கொள்கின்றேன். உலக சைவ மாநாடு எல்லா கண்டங்களிலேயும் நடத்திருக்கின்றது. அந்த கண்டங்களிலே எல்லாம் சென்று அந்த மக்களையெல்லாம் அரவணைத்து அவர்களோடு இணைத்த ஒரு பெருமைக்குரியவர்கள் நம்முடைய அடிகள் பெருந்தகையவர்கள். அதே போல அவர்கள் சுற்றுச்சூழல் இயற்கையை பேணி பாதுகாப்பதிலே மிகவும் வல்லமை மிக்கவர்கள். அத்தகைய வல்லமை மிக்கவர்களாக திகழ்ந்த காரணத்தினாலே அவர்கள் பல பணிகளை அதற்காக செய்தார்கள். எளிமையான வாழ்வு, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதற்கு அடிப்படை காரணம் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய ஆடம்பரம், நுகர்வு கலாச்சாரம். ஆனால் அவர்கள் எளிமையான வாழ்வை வாழ்ந்தார்கள். அது மட்டுமல்ல, ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையாக இருக்கக்கூடியதிலே ஒன்று உழைப்பு. அந்த உழைப்பினை தன்னுடைய தொண்ணூற்றி நாலு வயதிலே வரைக்கும் தினமும் அவர்கள் ஏதாவது ஒரு பணியை செய்வார்கள். காலையிலேயும் மாலையிலேயும் தோட்டத்திலேயோ வெளியிலேயோ அல்லது திருக்கோயில்களிலேயோ சென்று அங்கே அவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதிலே சிறந்த தொண்டாற்றியவர்கள் நம்முடைய அடிகளார் அவர்கள். ஆகவேதான் அவருடைய நூற்றாண்டு விழாவையொட்டி இப்பொழுது ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றோம். அதை தொடங்கி பல மாவட்டங்களிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கோவையிலே, ஈரோட்டில், கிருஷ்ணகிரியிலே. அதாவது ஒரு கிராமம் ஒரு அரச மரம் என்கின்ற அடிப்படையிலே ஒரு உன்னதமான ஒரு திட்டத்தை எடுத்து அந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பது, சுற்றுச்சூழலை பாதுகாப்பது மட்டுமல்ல, இதிலே சொல்லி இருக்கக்கூடிய கொள்கைகளை போன்று நம்முடைய திருவள்ளுவர் போன்ற அறிஞர் பெருமக்கள் சொல்லிய கொள்கைகளை எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒரு குழுவாக அமைத்து அதன் மூலமாக அந்த கிராமத்திலே அன்பு மேலோங்க வேண்டும், ஒற்றுமை மேலோங்க வேண்டும், சமயம் மேலோங்க வேண்டும், அங்கே தொழில் மேலோங்க வேண்டும். அந்த இளைஞர்களெல்லாம் இந்த பாரத நாட்டை உலகத்தினுடைய சிறந்த பொருளாதார நாடாக மாற்றக்கூடிய வகையிலே அவர்கள் உழைக்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்த பாரத நாடம் நாடு மீண்டும் உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு உன்னதமான வல்லரசாக வரும் என்கின்ற செய்தியை சொல்லி இருக்கின்றார்கள். அதை உருவாக்க வேண்டியது இளைஞருடைய கடமை. அத்தகைய கடமையை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் அந்த கிராமம் அரசமர திட்டத்தின் மூலமாக இளைஞர் குழுக்களை எல்லாம் அமைப்பதற்கு அந்த நூற்றாண்டு விழா நமக்கு துணையாக அமைந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இப்பொழுது உலகத்திலே சிதைந்து கொண்டிருப்பது குடும்பங்கள். குடும்பம் என்றால் கணவன் மனைவி பெற்றோர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தோம். ஆனால் இன்று என்ன ஆகிவிட்டது? அந்த குடும்பங்கள் எல்லாம் சிதைந்து போய்விட்டது. இந்த குடும்பங்கள் சிதைந்ததனாலே என்ன தீமை என்றால் நம்முடைய பண்பாடு சிதைந்து போய்விட்டது. உதாரணமாக நமக்கு அப்பூதியடிகளுடைய வரலாற்றிலே சொல்லுகின்ற போது சொல்லுவார், அந்த அம்மா குழந்தை பார்த்து கேட்க நம் வீட்டுக்கு திருநாவுக்கரசர் வந்திருக்கிறாரு, அதுவும் கூட ஒரு சமுதாய நல்லிணக்கம். சமுதாய திருநாவுக்கரசர் வேளாளர் குலத்திலே பிறந்தவர், அப்பூதியடிகள் உயர்ந்த அந்தணர் குலத்திலே பிறந்தவர் என்று நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர் என்ன செஞ்சாரு? அந்த திருநாவுக்கரசருக்கு பாத பூஜை செஞ்சு வீட்டில் உட்கார வச்சு அவருக்கு அமுத படைக்கின்றார்கள். அந்த குழந்தையை போய் இலைய எடுத்துட்டு வர சொல்றாங்க. அப்போ நல்ல தாய் தந்தை ஏவன் யான் இது செய்யப்பெற்றேன் என்று கொழுந்து அந்த போகுது. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம குடும்பம் நன்றாக இருந்தது என்று சொன்னால் நல்ல பண்புகள் தாய் தந்தையரிடத்திலே இருந்து தாத்தா பாட்டியிலே இருந்து அந்த குழந்தைகளுக்கு சென்று சேர்வதற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. அத்தகைய குடும்ப கடமைகளை நாம் செய்ய வேண்டும். அதற்கு மேலே நம்முடைய தொண்டு சிறப்பு வாய்ந்தது. நாம் நமக்காக வாழக்கூடாது. யாது மூரே யாவரும் கேளீர் என்பது நம்முடைய முன்னோர்கள் காட்டிய நெறிமுறை. நம்முடைய எதிர் நாம் என்ன, நமக்காக இந்த சமுதாயம் என்ன செய்திருக்கிறது என்பதை விட நாம் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் வலியுறுத்தினார்கள். ஆகவே அப்பரடிகள் சொன்னார், என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடி ஏனையும் தாங்குதல் என்று. தாயுமானவர் சொன்னார், அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே என்கின்ற அடிப்படையிலே அதை வலியுறுத்தியது நம்முடைய அடிகளார் அவர்கள். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை கொண்டே மாடு மாணவர்களை கொண்டே பல திருக்கோயிலுடைய திருப்பணியை அவர்கள் மேற்கொண்டு அதன் மூலமாக அந்த திருக்கோயில்களை மீண்டும் வழிபாட்டுக்குரியதாக மாற்றிய பெருமை அவருக்கு இருக்கின்றது. அதே போல மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று சொல்வார்கள். பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்பார்கள். அத்தகைய வகையிலே பெண்களுக்கு இணையான வகையிலே ஒரு உயர்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காக மகளிரும் வேள்விகளை செய்யலாம் என்பதற்காக ஒன்பானிரவு பெருவிழாவையொட்டி அந்த ஒன்பது நாட்களும் பல்துறையிலே இருக்கக்கூடிய மகளிரை எல்லாம் அழைத்து மிகச்சிறப்பான முறையிலே அவர்களையும் போற்றிய பெருமைக்குரியவர்கள் நம்முடைய அடிகளார் அவர். அவர்கள் நம்முடைய R S S அமைப்போடும் நம்முடைய விஸ்வ இந்து பரிஷத் அமைப்போடும் நீண்ட நெடுங்காலமாக அவர்கள் தொடர்புடையவர்கள். சில நாட்களுக்கு முன்னதாக அவர்கள் R S S Vijayabharatham இதழுக்கு ரெண்டாயிரத்தில் பேட்டி கொடுத்ததை நாம் பார்த்தோம். அதில் பார்க்கின்ற போது அதுதான் சொல்லுவார். ஒன்று, நம்முடைய வழிபாடு தாய்மொழியிலே அமைய வேண்டும், அதே போல நம்முடைய சிந்தனை தேசிய சிந்தனையாக இருக்க வேண்டும் என்பதை அதில் இரண்டில் வலியுறுத்துவார். ஆர் எஸ் அமைப்பை பற்றி அவர்கள் கேட்கின்ற போது சொல்லுவார்கள், அது இன்று நாட்டின் தேவை. ஏனென்றால் இளைஞர்களை தொண்டு மனப்பான்மையோடு உருவாக்கக்கூடிய ஒரு உன்னத அமைப்பாக, பாரத பண்பாட்டை காக்கக்கூடிய ஒரு உன்னத அமைப்பாக இருக்கின்றது. ஆகவே அதனுடைய பணியை நான் பாராட்டுகிறேன் என்று சொல்லி அந்த பேட்டியில் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் சொன்னார்கள். அது நூறாவது ஆண்டு விழாவிலே கண்கூடாக R S S பணியை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்னும் இந்த பணி உலகம் தழுவிய அளவிலே கொண்டு சேர்க்க வேண்டும். உலகத்தில் நாம் பார்த்தோம்னா இரண்டு வகையான அச்சுறுத்தல்கள். ஒரு பக்கம் இயற்கை சீற்றம், எங்கெல்லாம் கடல் மட்டம் உயர்ந்து நம்முடைய நாடு உலகம் அழிந்து விடுமோ என்கின்ற ஒரு எண்ணம். இன்னொரு பக்கம் போர் பதற்றம். இந்த ரெண்டிலே இருந்து நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆன்மீகம்தான் வழிகாட்டக்கூடியது. அத்தகைய ஆன்மீக வழிகாட்டுதலுக்கு பெருந்தொண்டாற்றியவர்கள் நம்முடைய கைலை குருமணி அவர்கள். இதே மண்ணில் இதே மைதானத்திலே தான் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களை அழைத்து தமிழ் பயிற்று மொழி மாநாடு, வழிபாட்டு மொழி மாநாடு என்பதை நடத்தி அதன் மூலமாக நம்முடைய பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும், நம்முடைய வழிபாடுகள் நல்ல தாய்மொழியை சார்ந்ததாக இருக்கக்கூடிய வகையிலே திருமுறைகளை சார்ந்து அமைய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து தொண்டாற்றியவர்கள். அவருடைய அந்த கருத்துக்கு இணையாக இருக்கக்கூடிய கருத்துக்கள் R S S சிறந்து விளங்குகின்றன. அவர்களுடைய அத்தகைய கருத்துக்களோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸும் நூற்றாண்டு விழாவை காணுகின்றது, அவர்களும் நூற்றாண்டு விழாவை காணுகின்றார்கள். இவர்களும் இன்று இந்த மேடையிலே ஒருங்கிணைந்து இந்த விழாவை கண்டதைப் போல இந்த சமுதாயத்திலே நம்முடைய சைவமும் தமிழும் சமயமும் தொண்டும் தலை தோங்குவதற்கு இதே போல அனைத்து அமைப்பினைச் சேர்ந்தவர்களும் இணைந்து தொண்டாற்றுவோம், இந்த உலகத்திற்கு வழிகாட்டுவோம் என்று சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்து கொள்கின்றோம். போற்றியோ நமசிவாய.